வலிகளின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம தீர்வு ஏற்படுத்தும் விதமாக பல களப்பணிகளையும் அரசு அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய பல்வேறு விதமான திட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம எடுத்து பேசி அது மூலியமாக பல தீர்வுகளையும் நம்ம இன்னைக்கு தொடர்ந்து அரசு அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். இப்போ அப்படியான நிலைப்பாட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியப்பட்டி கொங்கு நகர் பகுதியில் மிகப்பெரிய அளவிற்கு சாலையானது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த சாலையை ஆக்கிரமிப்பு சர்வே நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்பது டூ ஏ டூ அப்படிங்கிற ஒரு நில உரிமையாளர் தான் இந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறாரு. இந்த ஆக்கிரமிப்பு பண்ண இந்த நிலைப்பாட்டை நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு அந்த பகுதியை போய் கலாய்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையிலையும் பல்வேறு விதமான நிலைப்பாட்டுத்தன்மையை உற்று கலாய்வினை மேற்கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டு அதன் மூலியமாக மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களுக்கு நம்மளுடைய அமைப்பின் சார்பாக நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை மிச்சம் மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுக்கப்பட்ட மனு கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாகவே கிடப்பில் போடப்பட்டிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விதத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து தன்னுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் நடவடிக்கைகளில் மிகப்பெரிய அளவுக்கு மெத்தன போக்கோடவும் அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தாமல் ஒரு சில அதிகாரிகள் தவறாக, குறிப்பாக கிடப்பிலே போடக்கூடிய பல்வேறு விதமான நிலைப்பாடுகளை நாம் தொடர்ந்து கண் முன்னிலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம அந்த கொங்கு நகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆக்கிரமிப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாநகராட்சியினுடைய நாமக்கல் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களுக்கும் குறிப்பாக பல்வேறு மனுக்களாக பொதுமக்கள் சார்பாகவும் கொடுக்கப்பட்டது. ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இது சம்பந்தமாக நம்மளுடைய அந்த கள நிலவரங்களை அடையாளப்படுத்தி அந்த பிரச்சனை சார்ந்த விஷயங்களை முழுமையாக தீர்வு கொண்டு வரும் விதமாக நம்மளுடைய டிஆர்ஓ மாவட்டத்தினுடைய நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய நேர்பார்வைக்கு நம்ம கொண்டு போனோம். அங்கிருந்து வட்டாட்சியருக்கு வந்தது. வட்டாட்சியர் ஆர்ஐக்கும் ஆர்ஐ விஓவுக்கு அனுப்புனாங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் அங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பானது உறுதித்தன்மை செய்யப்படுகிறது அப்படின்னு அதிகாரிகள் சொல்கிறாங்க. அதிகாரிகளே ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொன்னப்பட்ட அதிகாரிகள் அதை நடைமுறைப்படுத்தி அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுல மிகப்பெரிய தொய்வு, மிகப்பெரிய மெத்தன போக்கை கையாளுறாங்க நாமக்கல் மாவட்டத்தினுடைய வருவாய்த்துறையானது. குறிப்பாக நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட வருவாய்த்துறையானது மிக மிக மெத்தன போக்கோடு கையாண்டு செயல்படாத ஒரு துறையாக இன்னைக்கு நாமக்கல் மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய வருவாய்த்துறையானது இருக்குது அப்படிங்கிறது தான் மிகவும் வருத்தப்பட்டு பேச வேண்டிய செய்தியாக இருக்குது.
மூணு மாதம் கடந்து போச்சு. ஆக்சுவலி அந்த நடவடிக்கை என்பது வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகள் மீது துறை நடவடிக்கை எடுக்கணும், அவர்களை பணி நீக்கமே பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரதான கோரிக்கையாக கூட இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனு கொடுத்து மூணு மாதம் ஆகுது, ஆக்கிரமிப்பு இருக்குன்னு தெரியுது. ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்ட அல்லது ஏற்றுக்கொண்ட அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறதுல தாமதம் ஏற்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் திட்டமிட்டு தன்னுடைய பணியை செய்ய மறுக்கிறார்கள் என்பதுதான் பொருளாக படுது. எனவே இந்த வலிகளின் குரலாக நாம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆக்கிரமிப்பை, அதாவது பெரிய பட்டியில் இருக்கக்கூடிய கொங்கு நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்பது டூ ஏ டூ அதனுடைய உரிமையாளர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்தினை மீட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கணும். பொதுமக்களுடைய போக்குவரத்து இடையூறு இல்லாமல் அந்த இடத்தை விரிவுபடுத்தி மிகப்பெரிய அளவிற்கு போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பயனுள்ள ஒரு இடமாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதை வலிகளின் குரல் வாயிலாக நாமக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். எனவே இந்த வலிகளினுடைய குரல் மூலியமாக அப்பகுதியினுடைய மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்திட வேண்டும் என்பதை இதன் மூலியமாக நாங்கள் மிக தெளிவுடன் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.